கோவா படம் பார்த்துருக்கீங்களா நீங்க? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேங்ல எப்பவுமே வந்து ஒரு டூர் போட்டா கோவாக்கு போலான்னு சொல்லி தான் ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணுவாங்க, கரெக்டா? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். டிசம்பர் நைன்டீன்த் கோவா லிபரேஷன் டேன்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. கோவா வந்து என்னைக்கு இந்தியாவோட இணைஞ்சதுன்னு தெரியுமா உங்களுக்கு? கோவா லிபரேஷன் டே, கோவா விடுதலையான நாள் இதே டிசம்பர் நைன்டீன்த் நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்ல இதே நாள் அப்படின்னு சொல்றாங்க. போர்ச்சுகீஸ் கிட்ட இருந்து நம்மளுடைய இந்திய படைகள் வந்து ஆபரேஷன் விஜய்ன்ற பேர்ல நம்ம வெற்றி கொண்டு போர்ச்சுகீஸ் படை வந்து நம்ம இந்தியா கிட்ட சரண்டர் பண்ணதாக சொல்லப்படுகிறது. இந்த நாள்ல தான் வந்து விடுதலையான நாள் அப்படின்றாங்க. இந்தியாவோட சேர்ந்த நாள் அப்படின்னு சொல்லி நைன்டீன்த் டிசம்பரை சொல்றாங்க. எத்தனையோ பேர் கோவாக்கு போறோம் நினைச்சா கோவாக்கு போயிட்டு வரவங்க நிறைய பேர் இருக்கீங்க. என்னைக்காவது இந்த ஹிஸ்டரி உங்களுக்கு தெரியுமா? இந்திய கப்பற்படை கப்பல் கோமண்டக்கில் ஒரு நினைவு சின்னம் இருக்கிறதாக சொல்றாங்க. போர்ச்சுகீஸ் கிட்ட இருந்து இந்தியாவுக்கு வந்து நான்கு தீவை வந்து அந்த டைம்ல விடுதலை பண்ணிருக்காங்க. அஞ்சடிவா, கோவா, தமன் மற்றும் டியூ அப்படின்றாங்க. இதுல பங்கு கொண்ட ஏழு திறமையான மாலுமிகள் மற்றும் பிற பணியாளர்களுக்காக இந்த நினைவு சின்னம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. விழா வந்து ஒவ்வொரு வருஷமும் கோவா மக்கள், இந்திய மக்கள் வந்து கோவா லிபரேஷன் டேவா அனுசரிக்கிறாங்க. ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். இந்த நியூ இயருக்கு நீங்க கோவா பிளான் வச்சிருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.